இந்த மாதிரி ஒரு முதலாளி யாருக்கு தான் பிடிக்காது தங்கம்யா. சார் ஒரு ரெண்டு நாள் லீவ் வேணும் சார் அப்படின்னு சொல்லி நம் உயரதிகாரியை கேட்கும் போது உனக்கு சம்பளமே ஜாஸ்தி, இதுல லீவு வேற கேக்குறியா என சொல்லி அவமானப்படுத்தி மன நோகடிச்சு அதுக்கு அப்புறம் தான் அந்த விடுமுறையே தருவாங்க. ஒரு சில நிறுவனங்கள்ல சட்டப்படி பணி நேரமான எட்டு மணி நேரத்தையும் தாண்டி வேலையை வாங்குவாங்க. இதுல பெரிய நிறுவனம் சின்ன நிறுவனம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. வேலையை முடிச்சாகணும் அப்படின்றதா அந்த நிறுவனங்களோட இலக்கா இருக்கும். இதனால பணியாளர்களுக்கு ஏற்படுற மன உளைச்சல் என்னமோ சொல்லன்னா துயரமாகத்தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மகிழ்ச்சியா இல்லையா அப்ப லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு ஊழியர்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்கும் நிறுவனத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டும் சொல்லி வாதிடுற சீன நிறுவன முதலாளிகளுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறாரு இந்த பாங்டாங் லாய் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட முதலாளி you Tang லாய். அதிக நேரம் வேலை செய்ய சொல்றது எல்லாம் சரியல்ல அப்படின்னும் அது அந்த பணியாளர்களோட வளர்ச்சிக்கும் வாய்ப்புகளையும் பறிக்கும் அப்படின்னு you Tang லாய் சொல்றாரு. வேலை அப்புறம் வாழ்க்கைக்கு இடையே சரியான சமநிலையை உறுதி செய்வதற்காக சீனாவோட சில்லறை வர்த்தக நிறுவனமான பாங்டாங் லாய் ஊழியர்களுக்கு வித்தியாசமான விடுமுறையை வழங்குவது ஊழியர்களுக்கு என்னைக்காச்சும் மகிழ்ச்சியா இல்ல அப்படின்னா அன்னைக்கு வேலைக்கு வராம விடுப்பு எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த நிறுவனத்தோட முதலாளி you Tang லாய் அறிவிச்சிருக்காரு. மகிழ்ச்சியற்ற நாள் விடுப்பு என்ற வகையில ஊழியர்கள் பத்து நாள் வரைக்கும் விடுப்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு கூறியிருக்காரு. எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இல்லாத ஒரு நாள் கட்டாயம் வரும். ஏதோ குடும்ப கஷ்டம், நண்பர்களால ஏற்படுற கஷ்டம், மனைவி காதலியால இல்ல கணவர் காதலனால ஏற்படுற கஷ்டம், பண கஷ்டம், குழந்தைகளால ஏற்படுற கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அந்த டைம்ல கண்டிப்பா மனசு ரொம்பவே அழுத்தமடையதோடு மட்டுமின்றி மகிழ்ச்சி இல்லாமலும் இருக்கும். அந்த நேரத்துல மகிழ்ச்சியா இல்லைன்னா வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு ஊழியர்களுக்கு சொல்லி இருக்காரு. பணியாளர்கள் தங்களுடைய ஓய்வு நேரத்தை அவங்களே சுதந்திரமா தீர்மானிக்கலாம் அப்படின்னும் இந்த விடுப்ப நிர்வாகத்தால மறுக்க முடியாது அப்படின்னும் மறுப்பது ஒரு சட்ட மீறல் என்னும் சொல்லியிருக்காரு. நிறுவனத்தோட கொள்கைப்படி பணியாளர்கள் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்யணும். வார கடைசி நாள் விடுமுறை தவிர முப்பது முதல் நாற்பது நாட்கள் வருடாந்திர விடுப்பு எடுத்துக்கொள்ளலாம். புத்தாண்டும் போது அஞ்சு நாட்கள் வரை விடுமுறை எடுத்துக்கிறதுக்கு அந்த ஊழியர்களுக்கு உரிமை இருக்கு. நாங்க பெருசா வளரணும் அப்படின்னு விரும்பல, எங்க ஊழியர்களுக்கு ஆரோக்கியமான மற்றும் நிம்மதியான வாழ்க்கை தரணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு யூடாங் லாய் சொல்றாரு. ஊழியர்களுக்கு சுதந்திரமும் அன்பும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏற்கனவே யூட்ராங்லாய் நீண்ட நேரம் பணியாளர்கள் வேலை செய்யணும் அப்படி சொல்ற வாதாடுற சீன நிறுவன முதலாளிகளுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு. அதிக நேரம் வேலை செய்யணும் அப்படி சொல்றது எல்லாம் சரியல்ல, அது மத்தவங்களோட வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை பறிக்கும் அப்படின்னு யூடாங்லாய் தெரிவித்திருக்காரு. சீனாவுல கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதிக கவலையோட வேலை பார்க்கிற பணியாளர்கள் தொடர்பா ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அதுல அறுபத்தஞ்சு சதவீதத்திற்கும் அதிகமான ஊழியர்கள் வேலையில சோர்வாகவும் சந்தோஷமா வேலையை பார்க்காம வேலையில ஒரு அர்ப்பணிப்போட செய்யாம இருக்காங்க சொல்லி தெரிய வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு முதலாளி பணியாளனுக்கு கிடைச்சா நிச்சயம் பணியாளனோட குடும்பமும் சரி முதலாளியோட வளர்ச்சியிலும் சரி அதிக முன்னேற்றம் கிடைக்கும் என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது.